puliyarai valikattum maligai karuppasamiக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, நாயக பெருமானுக்கு, முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு, கண்கண்ட தெய்வம் கருப்பசாமிக்கு, பூலோக சக்கரவர்த்தி.
மாயப்பர கருப்பசாமி மயில்வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவள மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகி இருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேற்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுது அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தாரை சூழ்ந்து தொண்டு செய்கிற சத்தியமாதான் வந்து இறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளை எடுத்து சொக்கம்பட்டி உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கருப்பசாமி எந்த சபையினும் பார்க்காம எதையும் வெட்டோன்னு துண்டோன்னு பேசக்கூடிய ஒரு சாமியா இருக்கிறதால சில எதிர்மறையான வார்த்தைகளை சொல்லி என் மனசு புண்படுத்திடக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை உன் உள்ளத்துக்குள்ள ஓடுது. ஒண்ணு உண்மையா இல்லையா? அதனால மகனை பற்றி பேசும் பொழுதெல்லாம் என் மனம் தளருத. அப்படி தளராமல அவனை மனையில் ஏற்றி வைக்கப்பட்ட விளக்கு போல் ஒளி வீசி வாழ வைக்க முடியுமா முடியாதா என்ற உள்குழப்பம் உள்ளத்துல இருக்கு. இப்போ உன் மகனை பார்த்தேன், சனி பகவானுடைய காலம் அவனுக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் கட்டுக்கோப்புல இல்லாம இருப்பான். ஆனா அவனுடைய எதிர்காலம் குலமைக்க குடும்பமைக்க அவன் வாழுவான், வாழ வச்சு தாரேன். அதே போல வரக்கூடிய ஆவணிக்கு பிறகு வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை தாரேன். இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமான்னு பார்த்தா ஏழு பேருக்கு செலெக்ஷன் ஆயிருக்கு. அந்த ஏழு பேர்ல ஒருத்தியாக போட்டு உனக்கு அந்த வேலையை வாங்கி தரேன். அது இந்த நெல்லை மாவட்டத்துக்குள்ளேயே சுத்தி வர்றது மாதிரி ஏற்பாடை பண்ணி தந்துடுறேன். அதை வெற்றியாக்கி செம்மையாக்கி தந்துடுறேன். ஒரு வண்டி வாங்கணுங்கிற ஆசை வரப்போகுது. ஏன்னா இருக்கிற வண்டியில திருப்தி குறைவு ஏற்பட போகுது, ஆபத்து வராது. நல்லா புரிஞ்சுக்கணும். திருப்தி குறைவு தான் வரும்னு சொல்லியிருக்கேன், வேற எதுவும் நஷ்டம் வரும்னு நான் சொல்லலை. வீண் பயம் வரக்கூடாது. வேற வண்டி வாங்கணுங்கிற நிலை ஒன்னே கால வருஷத்துக்கு கால அவகாசம் தாரேன், வேற வண்டி வாங்கிக்கணும். அதுக்கு இடையில எந்த ஆபத்தும் இல்லாம காப்பாத்தி தாரேன். நரம்பியல் பிரச்சனையால தான் அந்த கைகால வீங்குதே தவிர வேற ஏதாலும் இல்லை. அது மருத்துவத்தாலே தீரும், வேற எதுவும் பிரச்சனை வராது. கால் விட்டு வரலாம்.
பையனை மட்டும் கல்யாணம் பண்ணி
என்கிட்ட வரம் கேட்கும்போது ஓப்பனாகவே கேட்கணும். அதை மட்டும் கேட்கணும். அப்போ உன்னை பற்றி சொல்ல வேண்டாம்னு கேட்டால் பதில் கிடைக்குமா? எல்லாரையும் காப்பாற்றி தரேன். நல்லதே சொல்லுவோம், நல்லதே உணருவோம். வெற்றிவேல் முருகனுக்கு ஒரே வார்த்தை. திருமலை கோயிலில் இருக்கக்கூடிய முருகனுக்கு பையன் பேரால அர்ச்சனையும் பாலாபிஷேகமும் செய்யணும். வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை செய்யணும். செஞ்சிடலாமா? காப்பாற்றி தரேன், வேலையும் வாங்கி தரேன். இந்த மகளே செம்மையா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம். அப்படியா? சரி, நீ சொல்லாத, அவனை சொல்ல சொல்லு. ஒரு கேள்விக்கு பதில சொல்லிட்டு வீட்டுக்கு போ. ஒரே கேள்வி வரம் கேட்டுக்கலாமா? ஒரு வாரம் தான் கேட்கலாமா? அந்த வரத்துக்கு பதில சொல்லி நடந்துரும்னு சொல்லியாச்சு. என்னடா வேணும்? முடிச்சு தரணும். ரெண்டு பத்திரத்தை ஜெயிச்சு தரேன். ஒரு பத்திரம் இழுபறியா இருக்கும், காப்பாத்தியாச்சு. உன் பக்கத்துல முடிஞ்சாச்சு. சித்தப்பனை அடக்கியாச்சு. காலில் விட்டுவா. இந்தா உன் பக்கத்துல ஜெயிச்சாச்சு. படிப்படியா எல்லா சொத்தையும் வாங்கி தரேன், செம்மையா இருக்கலாம். ஒரு கேள்வி தானே கேட்க சொல்லிருக்கு. கரெக்டா வைகாசி உட்பட எல்லாம் முடிச்சிடுவேன். சந்தோஷமா இருக்கு. பௌர்ணமி தோறும் என்னை வந்து பார்த்துக்கிட்டே இரு. சிவகாசி யார் இருக்கா? சிவகாசி உன் ஊருக்குள்ள அப்படியே என்னுடைய குதிரை சந்தைக்குள்ள போகுது. சந்தைக்குள்ள யார் இருக்கா? நான் கருப்புசாமி இருக்கேன், தெரியுமா? இடது பக்கம் என் தங்கை காளி இருக்கா. இருக்காளாடா? இப்போ மூன்றாண்டு காலமாக செய்கிற தொழில உனக்கு மன பாவனை வேதனையும் துன்பமும் நடந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா? அதே போல இப்ப வீட்டு பக்கத்துல ஒரு சின்ன வியாபாரத்தை நடத்தலாம்னு ஒரு ஆசை தோன்றுச்சு. என்னடா அதுக்குரிய வழிவாய்க்கால் கிடைக்காம தவிச்சுக்கிட்டு இருக்க. இதுக்கு இடையில உடல்நிலை சரியில்லாம மனைவியுடைய மனவேதனையும் துன்பமும் வீட்டுக்குள்ள ஆடிக்கிட்டு இருக்கு. அதையும் சரியாக்கணும், கடன்களையும் தீர்க்கணும், தொழிலையும் வளமாக்கணும். கருப்புசாமி, நீ நினைச்சா நடக்காததே இல்லை, எனக்கு நடத்தி கொடுத்துருன்னு என்ன கேட்க வந்திருக்க. கால் விட்டுவா. சாராய பாட்டலா? வேற என்னப்பா வேணும்?
வடமாநில பையனுக்கு கல்யாணம் பண்ணணும். மூணாவது வயசு.
ஆவணியில கல்யாணம் கூடும், கிரகத்தடை இல்லாம நீக்கி வெற்றியாக்கி தரேன்.
சாமி, நம்ம வழியில் சாமி, அது வேறு மாதிரி.
அவன் மனசை மாத்ததுக்கு வழிவகுத்துன்னு தனியாக பார்த்துட்டு போ. அதனால தான் மறைச்சிருக்கேன், நீயே ஓப்பன் பண்ணுத. திரு பிறகு பேசிட்டு போ. திருச்சி மாநகர், திருச்சி காலில் விழுந்துட்டு வா. நல்ல காலில் விழுந்துட்டு வா.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். எனக்கு எத்தனை மீட்டர் சட்டை சட்டைக்கு துணி எடுத்தா நல்லா இருக்கும்டா? எப்படி இவ்வளவு கரெக்டா சொல்லுத? நீ டெய்லரா போ, காலில் விட்டு வா. பிறந்த பிள்ளையில ஒரு பிள்ளைய பற்றிய கவலை உன் உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த பிள்ளையுடைய மனசு மட்டும் நம்ம பக்கத்துல கொஞ்சம் இணைந்து வந்தாச்சுன்னா நம்ம வாழ்க்கையில எல்லாமே ஜெயிச்சாச்சு. நேர்மை தவறாத கணவன் இவன், ஒழுக்கம் தவறாத உத்தம மனைவி நீ. என்னடா ஒன்றும் சொல்ல மாட்டேங்க. ஆனா இப்ப வைத்திருக்கக்கூடிய இந்த வியாபாரமும் முதல்ல இருந்தக்கூடிய வரவுகள் கொஞ்சம் இப்போ குறைவு. இதுக்கு போட்டி போட்டு உங்களை வெளியே தள்ளிட்டு இன்னொருத்தன் அந்த இடத்த பிடிக்கலாமான்னு ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கான். வாஸ்தவமா போட்டுக்கிட்டு இருக்கான் ஒருத்தன். அதனால அந்த இடத்த உனக்கே இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்கு நான் நிறைவு பண்ணி தாரேன். காலில் விட்டு வா. போட்டு நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கட்டும். என்னப்பா உண்மையா இல்லையா? அதானே. அதனால இருக்கிற கடன்களையும் தீர்த்து தாரேன். பிள்ளையினுடைய வாழ்க்கையை செம்மையாக்கி தெளிவு பண்ணி தாரேன். ஒரு வாரம் நீங்க கேட்டுக்கலாம், என்ன வேணும்? அந்த ஒரு பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு மட்டும்தான் அது கோர்ட்டுக்கு போயிருமோங்கிற ஒரு பயம் என் உள்ளத்துல இருக்கு. அதுல இருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் கண்ணை மூடிட்டீங்கன்னா நான் ரெடி பண்ணி தந்துடுவேன். கண்ணாடியை கலத்திட்டு என்ன கொஞ்சம் பாருங்க பாப்போம் மனசுக்குள்ள. செப்டம்பர் மாதம் வரக்கூடிய வாய்தாவில் உங்களுக்கு வெற்றியை தந்துட்டேன், உங்களுக்கே உறுதியாக்கி தந்துட்டேன். கவலைப்படாமல் இருக்கலாம். ஒவ்வொரு பௌர்ணமியும் என்னை வந்து ஆனந்தமாக கும்பிடுங்க. நிறைய வரவையும் கொடுக்குறேன், நிறைந்த நிறைவையும் தந்து மக்களை நல்லா ஆனந்தமாக வாழ வைக்கிறேன். இந்த கனி தான் அது. கடையில் போய் கட்டிக்கோ, ஜம்முன்னு அடிப்போம், வந்துக்கிட்டே இருப்போம். பணத்தை சேர்த்துக்கா. இன்று வருவது போல் நாளை வரும் என்று எண்ணி விடாதே. வருவதை பேணி வைக்கின்ற பெருமையான மனதை பெற்றுக்கொள். அடுத்த உத்தரவுல அதை பத்தி பேசலாம். இன்னைக்கு இதுதான் கனி. குன்னத்தூர் மறைக்காதீங்க, மறைக்காதீங்க.
இந்த நான்
பக்கத்துல வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கட்டுமனை என்றால் வீடுன்னு அர்த்தம். அங்க ஒரு அற்புதமான தெய்வம், இசக்கியமான ஒரு சாமி வாராரு. எங்கடா இருக்காவா? பக்கத்துல இருக்கா. புள்ள வரம் கொடுப்பா, தொட்டிலும் பிள்ளைய போட்டு ஆட்டுவா, ஆட்டுவானே. அந்த தெய்வத்தை நல்ல நிரந்தரமான பூஜை செய்துகிட்டு இருந்தாலும் போட்டி பொறாமையால கொஞ்சம் வஞ்சனை செய்வனை வைவனை கோளாற வச்சு உன் தொழிலை நஷ்டப்படுத்தி இப்போ மூணு வருஷ காலம் பல லட்சங்களை நீ இழந்துட்ட. வாஸ்தவமா? காலில் விட்டு வா.
சூப்பரா இருக்கும், சிலையா இருக்கும்.
இல்லைன்னா
இல்லை உள்ள இருக்கா?
ஆ. அதனால அந்த நஷ்டத்திலிருந்து என்ன மீட்டணும். அடுத்து வரக்கூடிய கான்ட்ராக்டர் என்கிட்ட வந்து கரெக்டா சிக்கணும். உண்மையா இல்லையா? அதையும் சரி பண்ணணும். இப்ப நான் வச்சிருக்கக்கூடிய பில்டிங் எல்லாம் வெறுமனையா கிடந்து எனக்கு வருமானம் தராம இருக்கு. அவைகளையும் எனக்கு சரி பண்ணி தரணும். அதே போல நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில் ஒண்ணு ஈ அடிக்கிறதுக்கு நான் உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருக்கேனே தவிர ஒரு கஸ்டமர்களும் வரமாட்டிருக்காங்க. எந்த பாவிப்பைய என்னத்தை செஞ்சானோ அப்படின்னு முழங்குது. கொஞ்சம் கண்ணை மூடுங்க, அங்க யார் வாராரு பார்க்கட்டும். நீ வச்சிருக்கிற கடை பக்கத்துல பூதத்தார்னு ஒரு தெய்வம் வருதப்பா.
பிள்ளையார் கோயில்
பூதத்தார்னு ஒரு தெய்வம் அந்த ஓடக்கரையில வருது.
வாய்க்கால் வாய்க்கால் ஆமாம் இருக்கு.
சரியா? ஆ. அந்த தெய்வத்து பக்கத்துல தான் கொஞ்சம் மனமாற்றத்தை உருவாக்கி வச்சிருக்கு. அந்த கடையில நான் வந்து கால் மிதித்து வியாபாரத்தை பெருக்கி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வாங்க எல்லாரும். அதனால அந்த தொழில் முடக்கத்தை நீக்கி செம்மையாக்கி வெற்றிகரமா ஆக்கி தந்துருந்தேன். மாலை விடுறா, கூப்பிடு கருப்பசாமிய.
புளியரை வழிகாட்டு மலைப்பறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மலைப்பறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு.
இந்த வருஷத்துல உன் கடன்லாம் தீந்துரும். இந்த மாலையை கொண்டு போய் வீட்டுல போட்டாவில் போட்டு என் போட்டா வாங்கிட்டு போ. பூஜையை வச்சு கும்பிடு. நீ நினைக்க நினைக்க தொழில் பெருகிக்கிட்டு இருக்கும், செல்வம் வந்துக்கிட்டே இருக்கும். படிப்படியாக கடனை தீர்த்து வெற்றியாக்கி தரேன். தாயாருடைய ஆயுளை பற்றி நான் கேட்கும் பொழுது பௌர்ணமிக்கு வரும்போது ஆயுளை பற்றி பேசுவோம். ஒரு தங்கச்சியுடைய வாழ்க்கையை பற்றி பேசுறதுக்கு பௌர்ணமிக்கு வரும்பொழுது அவளை கண்டுபிடிக்க முடியுமா? வந்துருவாளா? அவ புருஷன் வந்து சேர்ந்துருவானா? இல்லாட்டா அந்த கடனை நம்ம தான் ஏற்க வேண்டிய நிலைமை வருமா? உண்மையா இல்லையா? அந்த நிலைமையிலிருந்து சிக்கலிருந்து மாற்றி வெற்றி தந்தா போதுங்களா? பௌர்ணமிக்கு அந்த வெற்றியை தார நான் பார்த்துக்கிடுறேன்டா.
நம்ம கிட்ட யாரும் வரக்கூடாது.
பௌர்ணமி வரை பொறுத்து இருந்துக்காங்க. அஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி. நல்லா இருக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு. மானூர் யார் இருக்கா? ரஸ்தா பக்கத்துல ராமையம்பட்டி. ராமையம்பட்டி இருபத்தஞ்சு வயசுல பொண்டாட்டிக்கும் புருஷனுக்கும் சண்டை வந்தா ஏதோ ஒரு செல்ல சண்டைன்னு வச்சுக்கலாம். நாற்பது வயசுல சண்டை வந்தா சம்பந்தம் கலக்கிற வழியில சண்டைன்னு வச்சுக்கலாம். ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல சண்டை வந்தா அறிவு கெட்ட சண்டைன்னு தானே ஏற்கணும். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா.
சரியாயிட்டா? அதனால உன் வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன், புருஷனுக்கு ஒரு மனசு, பிள்ளைக்கு ஒரு மனசு, உனக்கு ஒரு மனசு, உன் அக்கா தங்கைக்கு ஒரு மனசு. இப்படி ஒரு மாட்டு வண்டியை போட்டு ரெண்டு மாடு, ரெண்டு மாடும் ஒரே திசையில ஓடினா தானே வண்டி உருந்து ஓடும். ஆனா ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு திசைக்கு போனா வண்டி ரோட்ல கிடக்கும், மாடு தானா ஓடும். இப்போ உன் குடும்பத்துல மனசு பூரா அப்படித்தான் இருக்கு.
சின்ன பையன் வந்து வீட்டுக்கு மருமக வீட்டுக்கு வரமாட்டேங்கான்.
அதனால அவங்க மனசை சரிப்படுத்தி ஊர் வைக்க குடும்பத்தோட வாழ வச்சா போதும்ல.
பெரியவன் வீடு கட்ட போகிறான், அவன்
அவன் வீட்டை சரியாக்கவே சின்ன பையன் மண்டையை கொஞ்சம் திருத்தணும். கொஞ்சம் உன் புருஷனை மாதிரி அவனுக்கும் கொஞ்சம் அப்பப்போ டென்ஷனை வந்து பொண்டாட்டியை தாக்கிக்கிட்டு இருக்கான். செவிட்டுல ரெண்டு இழுப்படுத்து பேவுள்ளே திருத்திடுறேன், காலில் விட்டு வா, வர வச்சிருவான்.
வரமாட்டேங்க அவன். வரமாட்டேங்க அங்கேருந்து
இந்தா வந்து சேர்ந்துட்டா, வந்து சேர்ந்துட்டா.
வரமாட்டேங்க சாமி. ஒரு மாதிரி.
இப்படி நல்லா இரு மகளே.